Hello friends, நம்ம இன்றைக்கி பார்க்க போகிற ரெசிபி Mushroom Biriyani. இதை குக்கர்லேயே எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம்.
Hi friends, welcome to Tamil Samayal. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே இருக்கிற பெல் சிம்பலையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க.
நான் இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு இரநூறு கிராம் மஷ்ரூம் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு நம்ம கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம மஷ்ரூம் பிரியாணிக்கு மசாலா அரைச்சி தான் செய்ய போகிறோம். அதுக்கு ஒரு மிக்சி ஜாரில் அஞ்சு துண்டு பட்டை, அஞ்சு ஏலக்காய், பத்து கிராம்பு எடுத்துக்கலாம். இதை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு முழு பூண்டு எடுத்துகிட்டு தோல் உரித்து சேர்த்துக்கோங்க. கூடவே ரெண்டு துண்டு இஞ்சி எடுத்து சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். கூடவே பதினஞ்சு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா அரைச்சிக்கலாம். இந்த மாதிரி ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது இருக்கட்டும். ஒரு குக்கரில் அஞ்சு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். கூடவே ரெண்டு பெரிய வெங்காயம் கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துக்கலாம். வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக அரை டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்துட்டு இது கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச மசாலா பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இந்த மசாலா எல்லாமே நம்ம பச்சையாக தான் அரைச்சிருக்கோம். அதனால் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், இதோட பச்சை வாசனை எல்லாம் நல்லா போயிடுச்சு. இப்போ கொத்தமல்லி புதினா சேர்த்துக்கலாம். நான் ஒரு கைப்பிடி அளவு புதினாவும் ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லியும் சேர்த்துக்கிறேன். இதையும் சேர்த்து எண்ணெயிலே நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். மசாலா அரைக்கும்போது ரெண்டு பச்சை மிளகாயும் தாளிக்கும் போது ரெண்டு பச்சை மிளகாயும் சேர்த்துருக்கோம். அதனால் இந்த ஸ்டேஜில் உங்கள் காரத்துக்கு மிளகாத்தூள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா மசிஞ்சு வர்ற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா மசிஞ்சு வந்துடுச்சு. வெங்காயம், தக்காளி, மசாலா எல்லாமே நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம ரெண்டு டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் சேர்த்து செய்யும்போது நமக்கு சாதம் உதிரி உதிரியாக சாஃப்டாக கிடைக்கும். இப்போ தயிர் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் நம்ம மஷ்ரூம் சேர்த்துக்கலாம். மசாலாவோட சேர்த்து மஷ்ரூம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி கலந்துக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா கலந்ததுக்கப்புறம் மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே நல்லா கலந்தாச்சு. மூடி போட்டு மூடிட்டு அஞ்சு நிமிஷம் மட்டும் வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ தண்ணி விட்டுருக்குன்னு. நம்ம கொஞ்சம் கூட தண்ணி சேர்க்கவே இல்லை. மஷ்ரூம்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டம்ளர் பாசுமதி அரிசி ஊற வச்சுருக்கேன். அதுக்காக மூணு டம்ளர் தண்ணி சேர்த்துக்கலாம். ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒன்றரை டம்ளர் தண்ணி சரியாக இருக்கும். இப்போ பாருங்கள், தண்ணி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம அரிசி சேர்த்துக்கலாம்.
இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம உப்பு செக் பண்ணிக்கலாம். நம்ம வெங்காயம் வதங்கும் போது கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம். அதனால் இப்போ உப்பு பார்த்து சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலந்துட்டு குக்கர் மூடி போட்டு ரெண்டு விசில் வச்சு எடுத்துக்கலாம். ரெண்டு விசில் வந்ததுக்கப்புறம் ப்ரெஷர் தானாக ரிலீஸ் ஆகட்டும். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ உதிரி உதிரியான மஷ்ரூம் பிரியாணி நம்ம குக்கர்லேயே செஞ்சாச்சு. நான் சொன்ன அளவுகளோட இந்த மாதிரி மசாலா அரைச்சி மஷ்ரூம் பிரியாணி குக்கரில் செஞ்சு பாருங்கள், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். சாதம் கொஞ்சம் கூட குழையாமல் நல்லா உதிரி உதிரியாக இருக்கும். சாப்பிட்றதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த video உங்களுக்கு பிடிச்சதுனால லைக் பண்ணிவிட்டு தமிழ் சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.